வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டமைப்புகள் ஜாக் ஃபெடரேஷன் சென்னை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் மதுரை மாவட்ட நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் தமிழகம் முழுவதும் உள்ள வழக்கறிஞர் சங்கங்கள் அனைத்து கட்சிகள் அமைப்புகள் இயக்கங்கள் ஊடக நண்பர்கள் பெயர் தெரியாத பலரும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருந்து பல வெளிநாடுகளிடமிருந்து அங்கிருந்தெல்லாம் பேசி எனக்கான ஆதரவை நாங்கள் நீதியின் பக்கம் நிற்கிறோம் உங்களின் பக்கம் நிற்கிறோம் என்று சொன்னார்கள் தனித்தனியாக பேர் சொல்ல முடியாது அவ்வளவு பேர் இருக்கு எனவே அனைவருக்கும் இன்று ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் இந்த பிரச்சினையில் நீதிக்காக கொண்டு கொடுத்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய தினம் எனக்கு மதுரை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் ஒரு சம்மன் அனுப்பி நான் கடந்த இருபத்தஞ்சாம் தேதி கொடுத்த புகாரின் பேரில் விசாரணைக்கு வர சொல்லியிருந்தார்கள் இன்றைய தினம் நான் விசாரணைக்கு ஆஜராகி அந்த விசாரணையில் நான் உச்ச நீதிமன்றத்துக்கு கடந்த ஜூன் மாதம் பதினாலாம் தேதி ஒரு புகாரை தயாரித்து இருபத்தொன்னாம் தேதி உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பினேன் அந்த புகார் கடந்த ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் ராஜராஜன் என்பவர்களால் பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் அருண் சுவாமிநாதன் என்பவர் வைத்திருக்கும் மதுரை ஹைகோர்ட் அட்வொகேட்ஸ் என்ற வாட்ஸ்அப் குழுவில் பகிரப்பட்டது அதன் பின் அந்த புகார் தமிழ்நாடு முழுவதும் பகிரப்பட்டிருக்கிறது அதே புகார் எனக்கும் பகிரப்பட்டது பகிர்ந்தவுடன் நான் அதிர்ச்சி அடைந்து இந்த புகார் ரகசியமாக நான் சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்தது எப்படி வழக்கறிஞர் ராஜராஜனுக்கும் அதை அனுமதித்த அருண் சுவாமிநாதனுக்கும் வந்தது என்ற கேள்வியை நான் புகாராக தயாரித்து சைபர் கிளைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தேன் அந்த புகாரின் பேர் தான் இன்னைக்கு விசாரணைக்கு ஆஜராகி எனது எழுத்துப்பூர்வமான வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறேன் எனது வாக்குமூலத்திலே நான் எழுப்பியிருக்கும் கேள்விகள் உச்சநீதிமன்றத்திற்கு ரகசியமாக அனுப்பப்பட்ட புகார் அங்கிருந்து எப்படி வந்துச்சு ராஜராஜனுக்கு அந்த புகாரை முதன் முதலில் அனுப்பியவர் யார் ராஜராஜனுடைய மொபைல் எண் கொடுத்திருக்கிறேன் வாட்ஸ்அப் குழு பெயர் கொடுத்திருக்கிறேன் அருண் சுவாமிநாதன் என்னை இங்கே பகிர்ந்திருக்கிறேன் விசாரணையில் கொடுத்துருக்கிறேன் இவர்களுக்கு எப்படி தெரிந்தது யார் யார் பேசி என்ன முடிவு செய்து இந்த ரகசிய புகார் என்பது பகிரப்பட்டது என்ற கேள்வியை எழுப்பி முதன் முதலில் ராஜராஜனுக்கு எந்த போன்ல இருந்து வந்துச்சு இதான் நம்மளோட கேள்வி ராஜராஜன் மொபைலுக்கு எந்த போன்ல இருந்து வந்துச்சு என்பதை விசாரித்தால் அதற்கான தொடர்ந்து பார்த்தா உண்மை என்ன என்ன என்பதை கண்டறிய முடியும் ஏன்னால் இது சாதாரண விஷயம் கிடையாது இது ஒரு ஒரு சிட்டிங் ஜட்ஜ் மேலே அரசியல் சட்ட விரோதமாக அவர் செயல்படுகிறார் என்ற விவரங்களை நான் தொகுத்து அனுப்பிய புகார் நான் எந்த வாட்ஸ்அப் உள்ளே அதை பகரல எந்த சமூக வலைதளத்திலும் அதை பகிரவில்லை ரிஜிஸ்டர் போட்டு போஸ்ட்ல அனுப்புனேன் கையில் இருக்க காப்பியில் கூட கையெழுத்து தான் போட்டு வச்சிருக்கிறேன் சீல் இல்லை ஆனால் பகிரப்பட்ட காப்பியில் சீலோட ஸ்கேன் காப்பியா வந்திருக்குது அப்ப ஸ்கேன் பண்ணி யாரோ அனுப்பி தான் இதை செய்திருக்கிறார்கள் இப்போ இதில் கேள்வி முக்கியமா என்னன்னா ஒரு வழக்கறிஞர் அனுப்பிய புகாரை அதை உச்ச நீதிமன்றத்துக்கு நம்ம அனுப்புறோம் அதே புகார் இங்கே பயிரப்படுது அப்படின்னா அந்த புகாரோட ரகசியத்தன்மை என்ன அனுப்பிய நபருக்கான பாதுகாப்பு என்ன அவர் உயிருக்கு எப்படி ஆபத்து ஏற்படும் அதன் தொடர்ச்சியாக இங்கே வச்சு இங்கே நீதிமன்றத்தில் நடந்தது நீதிமன்ற அவமதிப்பு பிரச்சனை எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்போ சாதாரண மக்கள் மற்ற வழக்கறிஞர்கள் சிட்டிங் ஜட்ஜ் மேலே எப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க இந்த கேள்வி இருக்கா இல்லையா என் பேரை பொதுவாக கூட ஒரு பயிரக்கூடிய நபர்கள் என் பேரை மறைச்சிட்டுனாலும் பயிரணுமா இல்லையா அது ஒரு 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 சட்டப்படியான ஒரு விஷயங்க ஒரு வித்தி பேரை வந்து நீங்கள் பயிரக்கூடாதுன்னு போற அதே போல புகார்தார ரகசியமாக கொடுத்தது என் பேரை பயிரக்கூடாது அதுவே அஃபென்ஸு என் பெயரோட சேர்த்து அவர்கள் பகிர்ந்ததே குற்றம் எனவே சைபர் கிரைம் காவல் நிலையம் இன்னைக்கு வரை எஃப்ஐஆர் போடாமல் இருக்கிறதே எனக்கு சங்கடமாக இருக்குது இப்படி ஒரு முக்கியமான பிரச்சனையில எஃப்ஐஆர் போடாமல் அவங்க இருக்கிறாங்க எஃப்ஐஆர் உடனே போட்டு இதை கண்டறிய வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைத்திருக்கிறேன் அதன் அடிப்படையில உரிய விசாரணையை அவர்கள் செய்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன் எனக்கு தெரியாது எனக்கு அது பத்தி எந்த தகவலும் வரவில்லை எனக்கு உச்ச நீதிமன்றத்தில் எந்த தகவலும் இதுவரை வரல உயர் நீதிமன்றத்துக்கு வந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியாது அடுத்து இந்த இந்த புகாரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்பதோடு சில விஷயங்கள் இப்ப சமூக வலைதளங்களில் சமூகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது அது தொடர்பான எனது கருத்தையும் பகிர விரும்புகிறேன் இந்து முன்னணியைச் சேர்ந்த காடேஸ்வரா சுப்பிரமணியம் என்பவர் நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு ஆதரவாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் நெல்லையிலே இந்து முன்னணி வழக்கறிஞர்கள் நீதிபதி திரு ஜே ஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள் ஆர்எஸ்எஸ் அமைப்பின் வழக்கறிஞர் பிரிவான ஏபிவிஎஸ் என்ற அமைப்பின் சார்பிலே ஒரு பெரிய அறிக்கை எனக்கு எதிராகவும் நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதருக்கும் ஆதரவாக பகிரப்பட்டு வருகிறது சமூக வலைதளங்களில் தென்னிந்திய ஃபார் பிளாக் கட்சியைச் சேர்ந்த ஆர்எஸ்எஸ் அமைப்போடு தோழமை அமைப்பாக இருக்கக்கூடிய திருமாறன் என்பவர் என்னை கடுமையாக விமர்சித்து ஒரு மோசமான வார்த்தைகளை சொல்லி நீதிபதி திரு ஜி ஆர் சாமிநாதனுக்கு ஆதரவாக அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார் தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த திருப்பதி நாராயண் அவர்கள் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு ஆதரவாக அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார் இப்ப இதுல என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியலை ஒரு நீதிபதி அவர்கள் சட்டப்படி அவர் நடவடிக்கை எடுக்கிறார்னா சங் பரிவார அமைப்புகள் பிஜேபி ஆர் எஸ் என்ன வேலை ஏன் அவங்க அதை கொடுக்குறாங்க இப்ப நீதித்துறையில் அரசியலை புகுத்துவது யார் கேள்வி இருக்குதா இல்லையா எனக்கு ஏதோ திமுக ஆதரவாக இருப்பதாக ஒரு செய்தியை பரப்புகிறார்கள் பிஜேபி சங் பரிவார்ப்பை சேர்ந்தவர்கள் நீதிபதி அவர்களுக்கு ஆதரவாக கொடுப்பதால் அவர்கள் எல்லாம் நீதிபதிக்கு ஆதரவானவர்கள் அப்படி சொல்ல முடியுமா எனக்கு இன்னைக்கு வரை திமுக இருந்து நேரடியாக எந்த ஒரு அறிக்கையும் வரவில்லை பிசி தலைவர் திருமாவளவன் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார் சிபிஎம் செயலாளர் சண்முகம் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார் அதே போல சிபிஐ முத்தரசன் அவர்கள் கொடுத்திருக்கிறார் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி கொடுத்திருக்கிறார் தோழர் மணி ராமகிருஷ்ணன் நாகை திருவள்ளுவன் உள்ளிட்ட அனைத்து ஜனநாயக சக்திகளும் கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் இருந்து இன்னும் எனக்கு ஆதரவா எந்த அறிக்கையும் வரவில்லை நான் எல்லா கட்சிக்காரர்களையும் நான் சந்திக்க இருக்கிறேன் இப்ப இந்த பிரச்சனை அரசியல் பிரச்சனையாக ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங் பரிவார அமைப்புகளால் மாற்றப்படுகிறது எனது உயிருக்கு அதனால் அச்சுறுத்தல் இருக்கிறது எனவே நான் அனைத்து கட்சி தலைவர்களையும் திமுக உள்ளிட்டு காங்கிரஸ் உள்ளிட்டு சிபிஐ சிபிஎம் தோழர் திருமாவளவன் அவர்கள் எம்பிக்கள் நாடாளுமன்ற எம்பிக்கள் திருமாவளவன் அவர்கள் வெங்கடேசன் அவர்கள் ஆராசா அவர்கள் இப்படி எல்லோரையும் சந்தித்து இந்த பிரச்சனையில உரிய நடவடிக்கை கோரி நான் எல்லோரையும் சந்திக்க இருக்கிறேன் ஏனென்றால் எனக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்பது இருக்கிறது சங் பரிவார அமைப்பை சார்ந்தவர்கள் அவங்க எல்லாமே சமூக வலைத்தளங்கள் என்னோட அடையாளங்களோடு அவர்கள் வெளிப்படுத்தி பேசி வருகிறார்கள் ஒண்ணு ரெண்டாவது விஷயம் எனக்கு ஏதோ திமுக வீடு கொடுத்ததா அப்படி ஒரு செய்தியை பேசி வருகிறார்கள் எனக்கு வீடு எந்த தேதியில் யாரால் எங்கு கொடுக்கப்பட்டது என்ற ஆதாரங்களை யாராவது கொடுத்தால் அவருக்கே அந்த வீடை நான் எழுதி வச்சிடறேன் அவருக்கே எழுதி கொடுத்துட்றேன் வாங்கிக்கிறோம் வேற என்னென்ன யாருக்கு எனக்கு கொடுத்தாங்கன்னு ஆதாரங்களோடு நிரூபித்தால் அவர்களுக்கே நான் அதை கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று நேரடியாக தமிழக மக்களுக்கு பகிரங்கமாக பேசியவர்கள் எல்லாம் நான் இந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக இந்த செய்தியை தெரிவிக்கிறேன் இந்த பிரச்சனை இன்னைக்கு நெல்லையில் நடந்திருக்க பிரச்சனை என்னங்க நெல்லையில் நடந்திருக்க பிரச்சனை சனாதன சாதிய கட்டமைப்பின் விளைவால் நடந்த ஒரு பிரச்சனை சனாதன சாத சாதிய கட்டமைப்பு பிறப்பால் நீ உயர்ந்தவன் இன்னொருத்தன் தாழ்ந்தவன் அந்த பிள்ளை எப்படி நீ காதலிக்கலாம் என்ற அடிப்படையில் நடந்த கொலை அது இப்போ சனாதன வேதங்கள் அப்படின்றத அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் இந்த சாதிய சனாதன கட்டமைப்பு இந்த வேத இதிகாசங்களின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்த வேண்டும் அணிகிலாசன் கேஸ் சாதியை அழித்தொளித்தல் என்ற நூலில் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார் சாதியை கட்டமைப்பை தாங்கி பிடிக்கும் வேத இதிகாசங்கள் மீது வெடிகுண்டு வீச வேண்டும் என்று அம்பேத்கர் சொல்கிறார் அம்பேத்கர் கருத்தை யாரால் மறுதளிக்க முடியுமா அப்ப அரசியல் சட்டம் என்ன சொல்கிறது இந்த சனாதன கட்டமைப்பு சாதிய கட்டமைப்பு என்ன சொல்கிறது இன்னைக்கு கவின் என்ற சகோதரர் படுகொலை செய்யப்பட்டு இருக்கிறார் தமிழ் சமூகத்திலே பல்வேறு சமூகங்களிலே மோதல் நடக்கிறது இதற்கெல்லாம் காரணம் என்பது சாதிதான இப்ப சாதியை ஒழிக்க வேண்டும் என்று யாராவது பேசுகிறார்களா இந்திய அரசியல் சட்டத்திலே ஆர்டிகல் செவன்டீன்ல தீண்டாமை ஒழிக்கப்பட்டது என்று இருக்கிறது சாதி ஒழிக்கப்பட்டது என்று இருக்க வேண்டும் அதை நோக்கியான போராட்டத்தை சாதியற்ற சமூகத்தை நோக்கி போராட வேண்டும் இங்கே வேத தர்மத்தை சனாதன தர்மத்தை ஆதரித்து பலரும் பேசி கொண்டிருக்கிறார்கள் அதுதான் இந்த ஜாதிய கட்டமைப்பை நியாயப்படுத்துகிறது பாஜக ஆர் எஸ் எஸ் தமிழ்நாட்டில் வளர்வதற்கும் இந்த சாதிய வன்கொடுமைகளுக்கும் இந்த மோதலுக்கு ஆணவ படுகொலைகளுக்கெல்லாம் நேரடி தொடர்பு இருக்கிறது நீதான் பெரியாளு நீதான் ஒரு சாதி பெருமை இல்ல சாதீனம் எங்க இருக்கு சாதீனம் ஒண்ணு கிடையவே கிடையாது ஆனா இல்லாத ஒன்றை மனித மனத்தில் புகுத்தி அதை செய்தது வேத சாஸ்திரங்கள் என்று அம்பேத்கர் சொல்கிறார் நான் சொல்ல அம்பேத்கர் புத்தகத்தை யார் வேணாலும் படிச்சு வாருங்க ஆனால் அதை ஆதரித்து இந்த நாட்டிலே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம் வேத தர்மத்தை சனாதனத்தை ஆதரித்து பேசுபவர்கள் சாதியை ஒழிப்போம் என்று பேசுவார்களா பேசணும்ல இன்னைக்கு இந்த இந்த படுகொலை நடந்ததற்கு காரணமானவர்கள் அனைவரும் இந்த சித்தாந்தத்தை நியாயப்படுத்துவர்கள் சனாதன தர்மத்தை நியாயப்படுத்துவர்கள் சாதிய கட்டமைப்பை நியாயப்படுத்துவர்கள் பிறப்பால் ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்துபவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ற கேள்வியை பொது சமூகத்தில் வைத்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சாதி ஒழிப்புக்கு தயாராக வேண்டும் அதற்கான ஒரு பெரிய இயக்கத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று கோருகிறேன் அனைத்து கட்சிகளும் அதில் களமிறங்க வேண்டும் தமிழர்கள் தங்களுக்குள் மோதிக்கொள்ளக்கூடாது நமக்கான எதிரிகள் வேறு இலக்குகள் வேறு அம்பேத்கரும் பெரியாரும் அதை அடையாளம் காட்டியிருக்கிறார்கள் எனவே இந்த இப்ப நடந்து கொண்டிருக்கிற சமூக வலைத்தளங்களில் நடந்து கொண்டிருக்கிற விவாதம் என்பது அந்த போர் சங் பரிவார அமைப்புகள் எனக்கு எதிராக வைக்கிற வாதம் என்பது இது நான் நடத்துகிற ஒரு பிரச்சனை கிடையாது இது சமத்துவத்திற்கும் சனாதனத்துக்கும் நடக்கிற ஒரு போர் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கருத்திற்கும் பிறப்பால் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிற மனுவுக்கும் நடக்கிற போர் திருவள்ளுவர்லிருந்து வள்ளலாரிலிருந்து தந்தை பெரியார் அம்பேத்கர் பகத்சிங் காரல் மார்க்ஸ் சி இல்லூட்டி எண்ணற்ற தலைவர்கள் இந்த சமத்துவ போராடி இருக்கிறார்கள் அந்த வழியில் தான் நானும் நிற்கிறேன் எனது போராட்டம் தொடரும் அதான் போலீஸ் தான் நீ கேட்கணும் கம்ப்ளைண்ட் கொடுத்து காங்கிரஸ்